Hi friends, welcome to Chennai Food Factory. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, இந்த மழைக்கு ஏற்ற மிளகு கறி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை காயல்பட்டினம் ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். திரும்பவும் இந்த ரெசிபி செய்யும் போது இதே மாதிரி செய்வீங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் முந்திரி, தேங்காய், மிளகு, சீரகம் இதெல்லாம் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது இதில் வந்து தேங்காய் கால் மூடிக்கு தேங்காய் வந்து நல்லா வெட்டி கீறி இதில் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூடவே ஒரு பத்து முந்திரி வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கசகசா வந்து வெந்நீரில் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ தண்ணியும் எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து கறியை வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதில் கொத்தமல்லி, இந்த காம்போட கருவேப்பிலை போடுங்க, பச்சை மிளகா, அப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த விழுதையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு இதை வந்து நல்லா ஊறட்டும். இப்போ வந்து குக்கரில் தான் நம்ம செய்ய போகிறோம். குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். ஒரு டூ நூறு மில்லிக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா சூடானதுன்னு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வந்து நல்லா தட்டி போட்டுக்கணும். அப்போ தான் வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இதில் வந்து வெங்காயம் வெங்காயம் வந்து ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணால் கூட வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே கொத்தமல்லி, காம்போட கருவேப்பிலையை வந்து போடுங்க. இது நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த இஞ்சி பூண்டு வந்து ஸ்மெல்லு, ரா ஸ்மெல் போனதுக்கப்புறம் இதில் வந்து தயிர் ஆட் பண்ணுங்கள். தயிர் வந்து ரெண்டு ஸ்பூனுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கறியில் வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியை இதை வந்து அப்படியே வந்து இதில் போடணும். போட்டுட்டு கை விடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது வந்து நல்லா இதானோடனே அந்த சட்டியில் தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணியையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம வேக விட போகிறோம். ஸோ இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு பார்த்துட்டு தேவை இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆறு டு ஏழு விசில் வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா கறி பதத்தை பார்த்து தான் நம்ம வந்து எவ்வளோ வேக வைக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ நான் வந்து ஒரு ஆறு விசில் வச்சு எடுக்கிறேன்.
இப்போ பாருங்கள், கறி வந்து நல்லா வெந்துருச்சு. எண்ணெயெல்லாம் வந்து தனியாக பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இது வந்து செம்மையாக இருக்கும். அதுவும் இந்த மழை நேரத்துக்கு இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காயல்பட்டினத்தில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி வந்துச்சு அப்படின்ற ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம சேனல் சென்னை ஃபுட் ஃபேக்ட்ரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மிளகு கறி கூடவே பார்த்திங்கன்னா ரசமும் பொரிச்ச கறியும் வந்து செஞ்சுருக்கிறேன். இந்த மழைக்கு வந்து செம்ம இதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கண்டிப்பாக எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.